மூட்டை தூக்கும் தொழிலாளிக்கு 2 கோடி ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டும் என வந்த நோட்டீஸால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்துள்ள பெரியபேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முனவர் பாஷா மூட்டை தூக்கும் வேலையை செய்து வருகிறார். இந்நிலையில் இவரது நண்பரான காசிப் அகமது வங்கியில் லோன் வாங்கி தருவதாகவும் அதன் மூலம் ஆட்டோ வாங்கி ஓட்டு என கூறியிருக்கிறார். இதனை நம்பிய முனவர் பாஷா தனது ஆதார் அட்டை உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் காசிப் அகமதுவிடம் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாஷாவுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கிறது. அதில் முன்வர் பாஷா சென்னையில் பர்னிச்சர் கடை நடத்தி வருவதாகவும் அதற்கான வரி நிலுவைத் தொகை 2 கோடியே 22 லட்சத்து 95,000 வரி கட்ட வேண்டும் என வந்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த முன்வர் பாஷா இது காசிப் அகமதுவிடம் கூறிய போது பல்வேறு காரணங்களை கூறி சமாளித்திருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த முன்வர் பாஷா இதுகுறித்து போலீசில் புகார் அளித்திருக்கிறார்.
போய் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தேன். அது ஜிஎஸ்டி இதுன்னு தெரியாது. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா என் ஓனர் கிட்ட கொடுத்தேன். என் ஓனர் படித்து பார்த்தாரு. அது ஜிஎஸ்டி இது வந்துக்குதுப்பான்னு. சரின்னு எவ்வளோன்னு கணக்கு போட்டு பார்த்தா 22 கோடி 22 லட்சத்தி 985 ரூபா வந்துக்குதுன்னு சொன்னார். பார்த்த உடனே அப்படியே மயக்கம் வந்துச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.